தினந்தோறும் நூல் விலை ஏற்றத்தினை கட்டுப்படுத்த மத்திய மற்றும் மாநில அரசுகள் முன்வர வேண்டும் என்றும், கொரோனா இரண்டாவது அலையின் போது அத்தியாவசிய தேவைகளுக்காக டெக்ஸ்டைல் ஏற்றுமதி தொழிலை காத்த தமிழக முதல்வருக்கு நன்றியினை தெரிவித்துக் கொண்ட கரூர் டெக்ஸ்டைல் ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவர் அட்லஸ் நாச்சிமுத்து. கரூர் டெக்ஸ்டைல் ஏற்றுமதியாளர்கள் சங்க தலைவர் அட்லஸ் நாச்சிமுத்து செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழக முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஏற்றுமதி நிறுவனங்களையும் அதை சார்ந்த நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்களையும் அத்தியாவசிய தேவைகளுக்காக கடை அடைப்பிலிருந்து விலக்கு அளித்ததற்காக கரூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும், அதேபோல் தொழிற்சாலைகளில் தொழிலாளர்களுக்கு எப்போதும் போல வெப்பமானி என்கின்ற தெர்மல் ஸ்கேனர், சானிடைசர், முகக்கவசங்கள் மற்றும் சமூக இடைவெளி கட்டுப்பாடுகளும் தொடர்ந்து இருந்து கொண்டே தான் வருவதாகவும், மேலும் கொரோனா இரண்டாம் கட்ட அலை பரவலாக பெருகி வருகின்றது. இதனால் டெக்ஸ்டைல் தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் முழு பாதுகாப்புடன் அவர்கள் பணியாற்றுவதற்கும் சமூக பாதுகாப்பிற்கும் முழு ஒத்துழைப்பு தருவதாகவும் தெரிவித்துக் கொண்ட அவர், ஆகவே அரசிற்கு முழு ஒத்துழைப்பினை டெக்ஸ்டைல் ஏற்றுமதியாளர்களாகிய நாங்கள் எப்போதும் தருவதாகவும் தெரிவித்த அவர், சென்ற முறை கொரோனா தாக்குதலை தொடர்ந்து நவம்பர் மாதம் முதல் இன்று வரை நூல் விலையானது மாதம் மாதம் 5% முதல் தற்போது 25-லிருந்து 30% வரை அதிகரித்து வருவதாகவும், கம்பெனிக்கு தகுந்தாற்போல் உற்பத்தியும் அதிகரித்து வரும் நிலையில் இந்த நூல் விலை ஏற்றத்தினை தொடர்ந்து ஜவுளி ஏற்றுமதி தொழில் மீண்டும் செழிப்பாக வேண்டுமானால் நூல் விலையை குறைத்து டெக்ஸ்டைல் சார்ந்த தொழிலை காக்க வேண்டும் என்றும், அதனால் அரசிற்கு அந்நிய செலாவணி அதிகம் கிடைக்கும் என்றும் கரூர் டெக்ஸ்டைல் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் தலைவருமான அட்லஸ் நாச்சிமுத்து தெரிவித்துள்ளார். மேலும் சென்ற முறை கொரோனா காலத்தில் ஜவுளி தொழிலுக்கு உதவியது போல் இந்த முறையும் உதவ வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து எக்ஸ்போர்ட் நிறுவனங்களையும் அதனுடைய துணை நிறுவனங்களையும் பொது முடக்கத்தில் இருந்து விலக்கு அளித்தமைக்காக முதலில் முதல்வர் அவர்களுக்கு கரூர் எக்ஸ்போர்ட் அசோசியேஷன் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கரூரில் உள்ள எக்ஸ்போர்ட் நிறுவனங்கள் அனைத்தும் தமிழ்நாடு அரசின் வழிகாட்டுதலின்படி சானிடைசர், டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது, கபசுர நீர் போன்றவைகளை எங்களுடைய தொழிலாளர்களுக்கு கொடுத்து பாதுகாப்பாக வைத்து வேலை செய்து வருகிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்பொழுது கொரோனாவுடைய இரண்டாம் கட்ட அலை வெகு வேகமாக பரவி வருகின்றது.
இதனால் எங்களுடைய பணிபுரியும் பணியாளர்களையும் ரொம்ப ஜாக்கிரதையாக பணிபுரியும்படியும் எல்லாத்தையும் எஸ்ஓபியை மெயின்டைன் பண்ணும்படியும் எங்கள் அசோசியேஷன் சங்கத்தின் உறுப்பினர்களை எல்லாம் கேட்டுக்கொண்டுள்ளோம். கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பையும் கொடுப்போம் என்பதையும் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். போன லாக்டவுன் முடிந்து மே மாதத்தில் தான் படிப்படியாக அலோவ் பண்ணி நாங்கள் எக்ஸ்போர்ட் யூனிட்டை திறந்து உற்பத்தியை துவங்க ஆரம்பித்தோம். அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தது. லேபர் பிரச்சனைகள் நிறையா, வேலைக்கு வர முடியாமல் பஸ் இல்லாமலும் வெளி மாநிலத்திலிருந்து வராமல் இருந்ததுனாலையும் உற்பத்தி உடனடியாக முழு அளவுக்கு செய்ய முடியாமல் இருந்தது. பிறகுதான் ஜூன் மாதத்திலிருந்து ஜூன் ஜூலை அப்படியே கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி போகும் பொழுது டிசம்பர் மாதத்தில் வந்து ஓரளவுக்கு நாங்கள் பழைய நிலைமைக்கு வந்த பிற்பாடு யான் ப்ரைஸு அதிகமாக ஏற்ற ஆரம்பித்து விட்டது. நவம்பர் டிசம்பர் தான் யான் ப்ரைஸு ஏற ஆரம்பித்தது. அதிலிருந்து இன்று வரையிலும் பார்த்தீங்கன்னாக்கு அந்த 5% ஏறினது வந்து படிப்படியாக ஏறி இன்று வந்து ஒரு 25 to 30% வரலும் யான் ப்ரைஸ் அதிகமாக போய்விட்டது. அதனால வந்து ஜனவரி பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் ஒரு 4-5 மாதமாக பார்த்தாக்க எங்களுக்கு பார்த்தாக்க ப்ரைஸ் வந்து வரவேண்டிய லாபத்தில் வந்து குறைந்து அசலுக்கும் நஷ்டத்துக்கும் அல்லது 2 to 5% லாப அளவுக்கும் செய்யும் அளவுக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். இதே விலை மறுபடியும் இன்னும் ஏறிக்கொண்டு போனால் இந்த தொழில் செய்வது மிகவும் கடினமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாக்க யான் ப்ரைஸு 20 to 25% increase ஆனதுனால எங்களுக்கு வரவேண்டிய லாபம் எல்லாம் குறைந்து சுமார் அசலுக்கும் இல்லை ஒரு 5% அளவுக்கு தான் லாபம் கிடைக்கிற அளவுக்கு தள்ளிவிட்டிருக்கின்றோம். நிறைய பேர்த்துக்கு நஷ்டம் கூட உண்டாவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இதற்கு தமிழ்நாடு அதாவது மத்திய அரசு யான் எக்ஸ்போர்ட்டுக்கு ஒரு 50% எக்ஸ்போர்ட்டை குறைத்து காட்டன் எக்ஸ்போர்ட்டையும் முழுமையாக குறைத்து இம்போர்ட் காட்டனுக்கும் டேக்ஸ் இல்லாமல் குறைத்தார்களானால் இந்த யான் பிரைஸ் ஸ்டெடியாக இருந்தால் எங்களுடைய எக்ஸ்போர்ட் வால்யூம் அதிகமாக ஆகும். இதனால் வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு இந்திய அரசுக்கு நிறையாக கிடைக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோட மத்திய அரசானது போன காலகட்டத்தில் கொரோனா பீரியடில் எங்களுக்கெல்லாம் மானிட்டோரியம் என்பதை எல்லாத்துக்குமே லோன் 20% வரலும் எங்களுக்கு கொடுத்து பெரிய உதவி செய்துள்ளார்கள். அதற்காகவும் நான் எங்களுடைய அசோசியேஷன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ போன தடவை வந்து மத்திய அரசு நிறைய உதவிகளை செய்தது. அதுபோல் இரண்டாம் கட்ட அலைக்கும் எங்களுக்கு அதே போல உதவிகள் செய்வார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்போ கொரோனா காலத்தை விட பாதிப்பை காட்டிலும் எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு வந்தது யான் இன்க்ரீஸ் தான் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு ஒரு முடிவாக எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவை மத்திய அரசாங்கம் தமிழ்நாடு அரசும் எடுத்து இந்த தொழிலை பாதுகாக்க வேண்டும் என்று இத்தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.